Hello friends, welcome back to Jolly Dha Vlogs. இன்றைக்கி ஒரு சூப்பர் டூப்பரான பிக்கஸ்ட் எக்ஸ்ப்ளோர் போட்டிருக்காங்க. எங்கன்னா நம்ம எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் தான். ஸோ இதை வந்து நீங்கள் நிறைய ஷாப்ஸ் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம மாலையும் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், அப்படியே இங்கே எல்லா கலெக்ஷன்ஸையும் பார்த்த மாதிரி இருக்கும். வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷாப்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் அஃபோர்டபுள் ப்ரைஸ் நான் சொல்லவே மாட்டேன், ரொம்ப ஹை ப்ரைஸ் தான். பட் அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. இங்கே வந்து நம்ம பேரம் பேசியும் வாங்க முடியாது. ஆனால் ஒரு சில கடையில் நம்ம பேரம் பேசி வாங்குற மாதிரி இருக்கும். பட் கலெக்ஷன்ஸ் வந்து யூனிக் அண்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் மஸ்ட்டு, நீங்கள் வாங்கினாலுமே என்ன மாதிரி ஸோ ஜஸ்ட்டு ஒரு விண்டோ ஷாப்பிங் பண்ணுற மாதிரி இருந்தீங்க, பர்சனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பாக்ஸ் பாக்ஸாக அந்த ஸ்வீட் ஷாப் காமிச்சிருக்கல, பேப்பர் ஸ்வீட், இது வந்து அந்த எக்ஸ்ப்ளோரோட ஸ்டார்டிங்லேருந்தே இருக்குது, அந்த லிஃப்ட்டுக்கு பக்கத்துலேயே. ஸோ நீங்கள் என்னென்னலாம் இங்கே சாப்பிடலாம், அது என்னென்னலாம் நல்லா இருக்குது, அந்த மாதிரி வேணால் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் சாப்பிட்றதுக்கு மணி ஸ்பெண்ட் பண்ணுறவங்களா இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு தான். ஸோ இந்த பேப்பர் ஸ்வீட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஒரு 5 பீசஸ் வந்து 170 அந்த பாக்ஸு. ஸோ இது நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஒன் பீஸ் வந்து 35 ருபீஸ் நினைக்கிறேன். ஸோ இது மஸ்ட் ட்ரை, ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இங்கே வந்து ரெடிமேட் மெட்டீரியல்ஸில் வந்து நிறைய கிளாத் வச்சுருக்காங்க. அது கலெக்ஷன்ஸ் பார்க்கவே டைமே பத்தலை, அவ்வளோ இருந்தது. And different types of bangles, அப்பா அந்த கண்ணாடி வளையல் பார்க்கும்போது ஐயோ சூப்பராக அந்த பேக் டு மெமரிஸ் எல்லாமே வந்துருச்சு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா அங்கே கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இங்கே வந்து அந்த வத்தல்லாம் வந்து நிறைய அந்த டிஸ்பிளேல வச்சுருப்பாங்க, நம்ம அது ஃப்ரீயாகவே எடுத்து சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் அந்த போனீங்கன்னா அந்த வத்தல் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வத்தல் வச்சுருக்காங்க, அது ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இங்கே வந்து அந்த குட்டி குட்டியாக கோல்டில் வந்து மினியேச்சராக எல்லாமே அந்த சமையலுக்கு இது பண்ணுறது பாத்திரங்கள், அதுக்கப்புறம் கிட்டாரு, சீட்டா, அனிமல்ஸ், அது எல்லாமே மினியேச்சராக அது அழகாக அந்த கோல்டனில் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு செகண்ட் நான் சந்திரமுகியாகவே மாறிட்டேன், ஒட்டியானோ நெத்திச்சுடி மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. இட்லி பாத்திரம் அதெல்லாம் ரொம்ப சூப்பராக குட்டி குட்டியாக அழகாக இருந்தது. நான் சில்வரில் தான் பார்த்துருக்கேன், கோல்டில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சூப்பராக இருந்தது. நிஜமாக இந்த கடையை விட்டு போகவே எனக்கு அவ்வளோ மனசே இல்லை, ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்துச்சு. பட் ஆனால் இங்கே ப்ரைஸுமே கம்மியாக தான் இருந்தது, 350 200 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் என் ஃப்ரெண்ட் அவனோட திறமைகள்லாம் காமிச்சிட்டு இருக்கான் பாருங்கள். அவன் வாசிச்சது நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம இங்கே எக்ஸ்ப்ளோருக்கு வரலாம். இங்கே வந்து நிறைய கிளாஸ் ஐட்டம்ஸில், டெக்கரபிள் ஐட்டம்ஸில் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு ஷாப் மட்டும் இல்லை, அந்த டெக்கரபிள் ஐட்டம்ஸ்க்கே அவ்வளோ ஷாப் இருக்குது. அண்ட் உங்களுக்கு வந்து அந்த நெக் பீஸ் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வாங்க. Different types of unique unique கலெக்ஷன்ஸாக சூப்பராக வச்சுருக்காங்க அந்த நெக் பீஸ், இயர் பீஸ்லாம். அண்ட் இங்கே வந்து நமக்கு ஹல்தி செட்டே வச்சுருக்காங்க, அதுக்கு என்னென்ன தேவைப்படும் எல்லாமே. ஹேண்ட்பேக்ஸ் கலெக்ஷன் வந்து அவ்வளோ இருக்குது, இப்படி சூப்பராக இருந்தது நமக்கு. ஆனால் காஸ்ட் அதிகம் தான், பட் ஆனால் அது பார்க்குறதுக்குலாம் நல்லா ஜாலியாக இருக்குது. அண்ட் இங்கே வந்து அந்த கேக் ஷாப், இங்கே வந்து ஃப்ரீயாகவே கேக்லாம் தராங்க. ஸோ டெஸ்டிங்க்கு அது ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் இங்கே நம்ம அந்த பாயில் வந்து அந்த பெட் மாதிரி இருக்கும்ல, அந்த இதுலாமே இருந்தது, அதுவுமே பார்த்தோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி. அண்ட் நம்ம டயர்ட் ஆகிடக்கூடாது விண்டோ ஷாப் பண்ணி சொல்லி ஐஸ்கிரீம்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அதையுமே வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்காங்க.
அண்ட் இங்கே வந்து நிறைய அந்த காஸ்மெட்டிக்ஸ் தான் சூப்பராக இருந்துச்சு, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் இங்கே குழந்தைங்களுக்கு வந்து டாய்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப அந்த விளையாடுற மாதிரி டாய்ஸ் இல்லாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது. அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து இது 5 ருபீஸ்லாம் குட்டி குட்டி ஸ்டிக்கர்ஸ் தான் பார்த்துருக்கேன். ஆனால் இது ஒரு பெரிய பேப்பரில் ஸ்டிக்கர்ஸ் வந்து நிறைய இருந்தது. அது சின்ன வயசு கேட்டு அடம் பிடிச்சி அடிலாம் வாங்கியிருக்கேன். அண்ட் இப்போ இது பார்க்கும்போது அந்த மெமரிஸ்லாம் வந்துச்சு, நல்லா இருந்தது. அண்ட் பிரேஸ்லெட் கலெக்ஷன், பிரேஸ்லெட்கே எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 கடை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பா. ஆனால் நீங்கள் பிரேஸ்லெட் வாங்க போனீங்கன்னா இப்போ 2 பிரேஸ்லெட் 3 பிரேஸ்லெட் வாங்குறீங்கன்னா பேரை பேசியே வாங்குங்க. அண்ட் டேட்டோ ஷாப்பும் இருந்தது. அண்ட் இங்கே வந்து வெறும் இந்த மாதிரி ஷாப்பும் இல்லாமல் சாப்பிட்ற ஷாப்புமே இருக்குது. அது வந்து ஃபுட்டீஸ்க்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Love you all.